ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோகேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஏன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சூபா நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேவிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரும் ஒம்போது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய பூழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்விரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இதே தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நகமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தற்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சேன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை பார்த்து அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷபம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சூரிய பகவானோட சேர்ந்தும் சனி பகவானோட சேர்ந்தும் கும்ப வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தில் தொழில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் மாற்றங்கள் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது உங்களுடைய சப்தமாதிபதி அதை தவிர பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் இருப்பதன் மூலியமாக திடீர் பண யோகங்கள் திடீர் பாக்கியங்கள் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த வாரம் புதிய ப்ராஜெக்ட்டுக்கு சைன் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வீட்டில் வந்து அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நாலாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாய் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதியான புத பகவானும் ராகு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த இதில் சிஜின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதில் இருக்கிறவங்க அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு சிஜி மாத்துறது அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்க அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பெரிய நல்ல ஒரு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வெளிநாடு வழிவோர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்க கற்றுக்கொள்ளக்கூ வேண்டும்னு நினச்சிட்டு மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு உங்களுக்கு அதாவது இந்த பர்மனண்ட் ரெசிடென்ட் பிஆர் அதை தவிர வந்து விசா ப்ராசஸிங் அதெல்லாம் வந்து நல்லபடியாக ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தால்தான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால புதிய கடன் புதிய வீடு மனை வாங்கிறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் நாலாம் இடத்துல கார்த்தால் ஒரு ஏழை முக்கால் வரலாம் இருக்கார் அதற்கு பிறகு அஞ்சாம் இடத்துல போன அஞ்சாம் இடத்துல கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று இறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பிறகு அது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா புத பகவான் தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அதாவது இருபத்தி ஆறு ஆறாம் தேதி கார்த்தால ஏழை இருந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் எட்டே ஏழை முக்கால் வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஏழே இருந்து தேதி அதிகாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்க இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலத்தில் புதிய மனைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஏழாம் இடத்துல வந்து ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் மூன்றாம் அதிபதி இருக்கிறதும் மூணாம் அதிபதி ஆனவர் ஏழாம் இடத்தில் நீச்சப்படுறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புது புது விஷயங்களை புகுத்து போகும்போது சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் போய் சேவிச்சிட்டு வாங்கோ ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சேவிக்கிறது ரொம்பவும் உத்தமம் உச்சித்தம் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கூடிய வாரமாக அமையும்